என்ன பண்றது இந்த நேரத்துலன்னு பார்த்து நமக்கு மூளை வேலை செய்ய மாட்டேங்க. ச்சே, இப்படி ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இந்த நேரத்துல இனிமே வண்டியை சரி பண்ணவும் முடியாது. மெக்கானிக்கும் இங்க யாரும் கிடைப்பாங்களா என்னன்னு தெரியல. இப்போ என்ன பண்றது? ஹைவேல இனிமே யாராவது வந்தாங்கன்னா அவங்ககிட்ட தான் ஹெல்ப் கேட்கணும், வேற வழி இல்ல. ஆமா மாமா, திடீர்னு வண்டி நின்றுச்சு, நாங்களே எதிர்பார்க்கல. எப்படி இப்படி ஆச்சுன்னே தெரியல மாமா. சஞ்சய் கரெக்டா தான் ஓட்டிட்டு வந்தான், வேற எந்த ப்ராப்ளமும் இல்ல. அப்புறம் எப்படி இப்படி ஆச்சு? அதான் தெரியல மாமா, இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ண முடியாது போல தெரியுது. சரி இப்போ சஞ்சய் எங்க? அவன்கிட்ட கொடு. அவன் அங்க ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமான்னு பாத்துட்டு நிக்கிறான் மாமா. சரி நான் ஏதாவது பண்ண முடியுதான்னு பாக்குறேன், நீங்க கொஞ்சம் பார்த்து பத்திரமா சேஃபா இருங்க. ஆ சரி மாமா. சஞ்சய். ஆ என்ன மாப்பிள? மாமாக்கு கால் பண்ணி சொன்னேன் இப்படி வண்டி ஆயிருச்சுன்னு. அவர் ஏதாவது ஏற்பாடு பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அவரு என்ன ஏற்பாடு பண்ணுவாரு? அவரு எனக்கு என்னன்னு இருப்பாரு அப்படியான்னு கேட்டுட்டு. மாமா என்னன்னா வண்டி கண்டிஷன்லாம் நல்லா தானே இருந்தது, வேற எதுக்கு நினைச்சுன்னு சொல்லி கேட்கறாரு. ஏதோ ஒழுங்கா ஓட்டாம சஞ்சய் எங்கேயா கொண்டு இடிச்சிட்டானான்னு சொல்லி. ஆ கேப்பாரு கேப்பாரு, நல்லா கேப்பாரு. நான் அப்படிலாம் இல்லை, நல்லா தான் ஓட்டினா, திடீர்னு தான் நின்றுச்சு அப்படின்னேன். அந்த சரி ஒழுங்கா பத்திரமா இருங்க, நான் கொஞ்சம் கழிச்சு கால் பண்றேன், ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டுன்றாரு. வேற ஏற்பாடுனா மறுபடியும் சென்னையில இருந்து வேற எதுவும் கார் பிடிச்சு அனுப்ப போறாரா என்ன? வண்டி கொஞ்சம் சிட்டிக்குள்ள போய் நின்று இருந்தா கூட ஏதாவது மெக்கானிக் ஷாப் இருக்கான்னு பார்த்து நம்ம வண்டியை சர்வீஸ் பண்ணி எடுத்துட்டு போகலாம். இங்க நடு ரோட்ல எல்லாம் நின்றுச்சு ஹைவேல. இப்போ நம்ம என்ன பண்றதுன்னே தெரியல. ஆமா மாப்பிள்ள, அதான் கஷ்டமா இருக்கு. இனிமே ஹைவே ரோட்ல யாராவது வந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் ஹெல்ப் கேட்டு கொஞ்சம் டோப் அடிச்சாவது ஊருக்குள்ள கொண்டு போய் விட்டாங்கன்னா நல்லா இருக்கும். யாரும் ஹெல்ப் பண்ணுவான்னு தெரியலையே. வர்றாங்கன்னா ஸ்பீடா வர்றாங்க, ஸ்பீடா போயிடுறாங்களே. ஆமா அதான் பிரச்சனை. சரி இரு, ஏதாவது கை காட்டி பார்ப்போம் நிக்காங்களான்னு.
ஐயோ தெரியாத்தனமா வந்து இங்க மாட்டிக்கிட்டேனே கடவுளே. நேரா ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல போய் நின்னுட்டாங்க, வண்டியை தள்ளி ஓரமா விட்டுட்டு. இப்போ என்ன பண்ண போறதா இருக்காங்க பிளான்ல?
எல்லாம் என்ன வண்டி எடுக்க முடியாதாம்மா?
ஆமாம்மா, வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதான்.
ஏன் பெட்ரோல் இல்லாமையே வண்டி எடுத்துக்கிட்டு வந்தானுவலாம்?
அதெல்லாம் இருக்கு போல இருக்கு. இன்ஜின்ல ஏதோ ஃபால்ட்டா இருக்குமோன்னு பேசிட்டு இருக்காங்க.
அதை இவனும் சரி பண்ணிக்கிட மாட்டானுவளோ? மெக்கானிக் வந்து தான் சரி பண்ண முடியுமா?
ஆமா அப்படிதான் போல இருக்கு, அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும்.
ஐயே, இந்த ராத்திரி இந்த காட்டுக்குள்ள இந்த ரோட்ல யார் வந்து சரி பண்றதுக்கு வருவா மெக்கானிக்கு? எங்க போய் தேடணும்ல?
ஐயோ, அப்ப ராத்திரி முழுக்க இங்கே தான் இருக்கணுமா? நம்ம ஊருக்கு போக முடியாதா?
நீ ஒன்றும் பயப்படாதம்மா, உன்னை பத்திரமா வீடு கொண்டு சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு.
இல்ல ஆண்டி, நம்ம இப்போ வண்டியில போனா தானே நம்ம காலையிலேயே ஊருக்கு போக முடியும், இல்லைன்னா லேட் ஆகும்ல. அதான்.
நீ ஒன்றும் பயப்படாதம்மா, அதெல்லாம் போயிடலாம், சீக்கிரம் போயிடலாம்.
எங்க போறது? வண்டி சரி பண்ணாதான் போக முடியும். இன்னைக்கு ராத்திரி முழுக்க இங்கே தான் கிடக்கணும்னு நினைக்கேன். வண்டி சரி பண்ண எப்படியும் காலையில தான் ஏதாவது பக்கத்துல விசாரிச்சு இனிமே மெக்கானிக்கை பார்த்து கூப்பிட முடியும். ஐயோ,
நீ ஒன்றும் பயப்படாதம்மா, இரு. நான் எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது ஏற்பாடு பண்ணியாரான்னு கேட்டு பார்க்கேன்.
ஆமாம்மா, ஏதாவது ஃபோன் பண்ணி பேசு. அப்பனாலும் அங்கேருந்து ஏதாவது வண்டி பிடிச்சி அனுப்பி, இல்லை மெக்கானிக்கை பிடிச்சினாலும் அனுப்பி விட்டாருன்னா சரி பண்ணி நம்ம போகலாம்ல.
ஆமாம், அப்படிதான் பண்ணுமா இருக்கும். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
ஃபோனில் போட்டு பார்த்தேம்மா, இது விழுப்புரம் காட்டுது. விழுப்புரம் பக்கமா விழுப்புரம் ரோடா ஏதோ ஹைவே ரோடு காட்டுது. ஆமாம், மேல்மருவத்தூர்லாம் தாண்டி திண்டிவனம் தாண்டி அந்த ரோட்டில் காட்டுது.
ஐயே, இன்னும் நிறைய தூரம் போகணும்ல. இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கம் இல்லாமல் நடுக்காட்டுக்குள்ளெல்லாம் வந்து நின்றுட்டு இருந்த வண்டி. சரி இருங்க, உங்கள் அப்பனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கேன்.
அம்மா உள்ள காத்தே இல்லம்மா, கொஞ்ச நேரம் நாங்கள் வெளியே இறங்கி நிற்கட்டுமாம்மா, கொஞ்சம் வெளியே காத்தாவது வரும்.
இல்ல ராத்திரி நேரத்தில் வெளியெல்லாம் போகக்கூடாதுல, அதுக்கு தானே அந்த பயிலுவ சத்தம் முடியானுவே, உள்ள போய் உட்காருங்க, வெளியே வந்து பொம்பளை பிள்ளைகள் நிற்காதீங்கன்னு.
இதை இருந்தாலும் எங்களுக்கு காத்தே வரலையே, அப்புறம் என்ன பண்றது? சரண் விண்டோ கூட ஓபன் பண்ணாதன்னு சொல்லிட்டான்.
இல்ல காருக்குள்ள யார் இருக்கா என்னன்னு வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவன் கார் ஜன்னலெல்லாம் திறக்காதீங்கன்னு இருப்பாங்க கதவெல்லாம். நீங்க உங்க பாட்டுக்கு இருங்க, கொஞ்ச நேரத்தில் வண்டி எடுத்துடலாம். ஏன்னா இது ஏசி கார் தானே, கொஞ்சம் கூலிங்காக தானே இருக்கு.
சும்மா இருங்களா.
சரியான டப்பா வண்டியா இருந்திருக்கும் போல, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே.
இல்ல எல்லாம் ஒழுங்கா வண்டிக்குள்ளே இருங்க, நான் அந்த போனை மட்டும் பேசிட்டு வரேன். ஆ எங்க வண்டி நின்று போச்சாமே, உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னானுவலா?
ஆமா ஃபோன் பண்ணனா. அவன் என்ன வண்டி ஓட்டுறான் மோவன், இப்படி வண்டியை இப்படி ஆக்கி வச்சிருக்கான். எத்தனை முறை சொல்லியிருக்கேன் அவனை ஒழுங்கா வண்டியை ஓட்ட சொல்லு, ஸ்பீடு பிரேக்கரு பள்ளங்கள்லாம் எல்லாம் பார்த்து கவனமா மெதுவா ஓட்டுன்னு. அவன் வேகமா ஓட்டி தான் வண்டி இப்படி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
எங்க அவன் வண்டி நல்லா தாங்க ஓட்டுனான், அவன் மேலே எந்த தப்பும் இல்லை. வண்டி திடீர்னு தான் அப்படி நின்றுருச்சு. இது எந்த இடம், விழுப்புரம் பக்கமாக எங்கேமோ நிற்குதுன்னு சொல்லி அழுவ. பொம்பளை பிள்ளைகள வச்சுக்கிட்டு ராத்திரி இந்த நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கேங்க, சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்க.
ஏதாவது பண்ணு ஏதாவது பண்ணுன்னா அந்த ராத்திரியில நான் என்னத்த பண்ணேன்? நீங்க விழுப்புரம் ரோடுங்கிய ஹைவேல எங்க நிக்கேன்னு கூட எனக்கு தெரியாது. இப்ப நான் யாரை விட்டு என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல.
ஏங்க இப்படி சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு இருக்க போறீங்களா இப்போ நீங்க?
வேற நான் என்ன பண்ணேன்னு சொல்லு, விடிஞ்சாதான் ஏதாவது பண்ண முடியும். இப்ப ராத்திரியே ஏதாவது பண்ணு ஏதாவது பண்ணுன்னா நான் என்ன பறந்தா வர முடியும்?
எங்க நம்ம வீட்டு பிள்ளைகளும் மட்டும் இல்லை, ஊரா வீட்டு பிள்ளையும் ஒருத்தி இருக்கா, அவளையும் நான் பத்திரமா வீடு கொண்டு சேப்பேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நடுவில் ரோட்டில் ராத்திரி இப்படி காரு நின்று போச்சுன்னு சொன்னா அவிய என்ன நினைப்பாவங்க? காலையில கொண்டு போய் பிள்ளையை சேர்க்கலன்னா அவிய பயந்து பேர மாட்டாவ, பிள்ளைய வச்சுக்கிட்டு இவிய என்னமோ பண்ணியாவேன்னு.
நீ என்னத்துக்கு ஊரா விட்டு பிள்ளையெல்லாம் நீ வண்டியில கூட்டுக்கிட்டு போறான்னு தெரியல.
எங்க அப்படி சொல்லாதீங்க.
பத்தியா சொன்னேன்னா உங்க அம்மைக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, தேவைதான் நல்லா வியலுக்கு. சரி இப்படி ஆகும்னு நம்மளே எதிர்பார்க்கலல்ல, வேற என்ன பண்றது? இப்போ நம்ம மட்டும் வை, நம்மள யாரும் தப்பு சொல்ல போறதில்ல, நம்ம பாட்டுக்கு இருந்து கூட நாளைக்கு கூட போவோம். இப்போ அந்த பிள்ளை நாளைக்கு காலையில அவ வீட்டுக்கு போலன்னா அவ எல்லாம் கேள்வி கேட்பாவில நம்மள தானே. உங்க அம்மா தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும், அதுக்கு தான் சொன்னேன். ம் ம் புரியுது புரியுது.
சரிங்க, இப்போ என்னதான் பண்றதா இருக்கியே?
இனிமே என்ன பண்றது? ராத்திரி பூரா வண்டிக்குள்ள இருங்க, அப்படியே தூங்குங்க. விடியட்டும், விடிஞ்ச அப்புறமா பக்கத்துல அப்படி இப்படி விசாரிச்சு எங்கன்னா மெக்கானிக் ஷாப் இருக்கான்னு பார்த்து வண்டியை கொண்டு போய் அங்க விட்டு சர்வீஸ் பண்ணி வேற எடுத்துட்டு போங்க ஊருக்கு. நான் தான் வண்டி அங்க விட்டுட்டு பஸ்ல போங்கன்னு சொன்னேனே, நீங்க யாராவது கேட்டீங்களாக்கும்? இதுக்குதான் வீட்டுல ஒரு ஆம்பளையாளு சொன்னா அந்த சொல்ல கேட்கணுங்குது.
வாயில ஏதாவது வந்துட போகுது. இதுக்கு தான் ஆம்பளை அளவு கூட பொம்பளை அளவு கூட வரணுங்குது. பெரிய மனுஷன் மாதிரி இருந்துக்கிட்டு வர்றது கிடையாது, ஒரு பேச்சும் கேட்கறது கிடையாது. எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு வேலை கட்டிக்கிட்டு அழியதே, பொண்டாட்டி பிள்ளையில தேடியதே கிடையாது. வேற இருந்தால் இப்படி தான் நடு ரோட்டில் தான் நிற்கணும். நாங்கள் உங்களை கட்டிக்கிட்டு நான் படிய பாடு இருக்கே எப்பா, உங்களையும் கட்டினது பார்த்தாலும் இப்போ பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு நான் தான் ரோட்டில் நிற்கேன்.
அதான் ரெண்டு பயலுவ இருக்கானுல்ல, அவனும் பாத்துக்கிடுவானோ பத்திரமா. நீங்க அப்படியே கதவெல்லாம் நல்லா லாக் பண்ணிட்டு உள்ளே தூங்குங்க, வெளியே எதுவும் வராதீங்க.
எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் போன வைங்க. இதை சொல்றதுக்கு தான் நீங்கள் போன எடுத்தீங்களாக்கும். இந்த மனுஷங்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனம் கிடையாது.
அதுக்குள்ள போனை கட் பண்ணிட்டாளா? இவளுக்கு இதே வேலையா போச்சு. ஏதோ போலீஸ் வண்டி ஏதோ ரோந்துக்கு இருந்து வந்துச்சுன்னா கொஞ்சம் அவர்கிட்ட ப்ராப்ளத்தை சொல்லுங்க, அவரு ஏதாவது பண்ணுவாங்களான்னு பார்க்கலான்னு பார்த்து சொல்லலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள போனை வச்சுட்டால. இப்ப நான் என்ன பண்ண முடியும்? இவ என்கிட்ட இப்படி போனை போட்டு கோவப்படியான்னு தெரியலையே. நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, வேலை இருக்கு எனக்கு, என்னால வர முடியாது, நீங்க பஸ்ல போங்க காரை விட்டுட்டுன்னு சொன்னதுக்கு கேட்கல. இப்ப நடு ரோட்ல நின்னுக்கிட்டு நம்ம உயிரை போட்டு வாங்குறாவ. இதுதான் கல்யாணம் பண்ணாம நம்ம பேச்சுலராகவே இருந்திருக்கணுங்கிறது. கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாரு, பிள்ளை குட்டி பொண்டாட்டின்னு நம்ம படியே பாடு. ஏ ஆண்டவா, ஒருத்தனை வண்டியை நிப்பாட்டுற மாதிரி தெரியல மச்சான். சரி இப்ப அப்ப என்ன பண்றது? எதா இருந்தாலும் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும். இப்போதைக்கு நம்ம தூங்காம இவங்கள சேஃபா பார்த்துக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் விடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படின்னா ஹெல்ப் கேட்டு நம்ம மெக்கானிக்கை பார்த்து ரிப்பேர் பண்ணிட்டு போயிடலாம். பேசாட்டிக்கு அப்பாவுக்கு கால் பண்ணி சென்னையில இருந்து ஏதாவது வண்டி அரேஞ்ச் பண்ணி தர முடியுமான்னு கேட்டு பார்ப்போமா? வேற எந்த வண்டி?
அந்த வண்டியை அனுப்புனாங்கன்னா நம்ம இந்த வண்டியை சர்வீஸ் பண்ணி எடுத்துட்டு போக சொல்லுவோம். நம்ம அந்த வண்டியில ஊர் போய் சேருவோம். வேற என்ன பண்றது? நைட்டு ஃபுல்லாலாம் எப்படி ஸ்டே பண்ண முடியாதுப்பா வண்டியில எல்லாரும். சரி அப்ப நீ உங்க அப்பா கிட்ட எதுக்கும் பேசி பாரு. நான் பேசினா எனக்கு கோவம் தான் வரும், ஏதாவது திட்டி விட்டுருவேன் அவரை. நீயே பேசி பாரு. நான் மாமாட்ட அப்பவே பேசும்போதே அவரு நான் என்ன பண்றது, விடிஞ்சப்புறமா எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், சேஃபா இருங்கன்னு மட்டும் சொல்லிட்டு வச்சாங்க. இப்போ மறுபடியும் கால் பண்ணி ஏதாவது வண்டி அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொன்னா ஏதாவது நினைக்க போறாங்க. நீ வேணா பேசி பாரு. ஏய் நம்ம ரோட்ல இருக்கிறது பிரச்சனை இல்ல, லேடிஸை வச்சுட்டு நம்ம கஷ்டம். ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்றது? அதுவும் இந்த நைட்ல இங்க என்ன பண்ண முடியும்னு சொல்லு. நீ சொல்றது சரிதான். தயவு செய்து எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசு. சென்னையில இருந்து ஒரு 2-3 மணி நேரம் தானே வண்டி இங்க வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த வண்டியில போயிடலாம். சரி இரு பேசி பாக்குறேன். இப்போ வண்டி அரேஞ்ச் பண்ணாங்கன்னு வை, இந்த வண்டியை மறுபடியும் கொண்டு போய் எப்படின்னா சர்வீஸ் பண்ணி அப்பாட்ட கொடுத்துட்டு அப்பா அந்த கார்லேயே மறுபடியும் ஊருக்கு வந்துருவாரு. அந்த வண்டியை எப்படின்னா அனுப்பி விடுவாரு. அவர் தான் அடிக்கடி சென்னைக்கு அங்கே எங்கன்னு சுத்திக்கிட்டே இருக்கவர் தானே. அவர் எப்படியாயினும் வண்டியை மூவ் பண்ணிடுவாரு. அதனால ஏதாவது ஒரு வண்டி மட்டும் அரேஞ்ச் பண்ணி தர சொல்லு. எனக்கு வேற கேட்க பயமா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. நீ நான் தான் வண்டியை ஒழுங்கா ஓட்டல, அதனால தான் அப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏதாவது என்னை 7:30 கூட்டுவாரு. அப்புறம் எனக்கு டென்ஷன் ஆயிரும், கத்தி விட்டுருவேன். அதனால நீயே பேசியதா இருந்தாலும். ம் சரி, இந்த பேசி பார்க்கேன். ஒரே டென்ஷனா இருக்கு. இன்னைக்கு ராத்திரி முழுக்க ரோட்ல தான் கிடக்கணும் போல. எப்படியும் சென்னையில இருந்து வண்டி மறுபடியும் வரணும்னாலும் 3 மணி நேரம் எடுத்துரும். ஆ மாமா நான் தான் பேசுறேன். என்னய்யா? இல்ல மாமா, வண்டி யாருமே ஹைவே ரோட்ல போறவங்க யாருமே நிப்பாட்டுற மாதிரி இல்ல. யாராவது கிடைச்சா கூட டோப் அடிச்சுனாலும் எங்கன்னா மெக்கானிக் ஷாப் இருந்துச்சுன்னா கொண்டு விட்டு சர்வீஸ் பண்ணி போயிடலான்னு பார்த்தோம். ஒன்றும் வேலைக்கு ஆகிற மாதிரி இல்லை. அதனால இன்னைக்கு ஃபுல்லாக அங்கே ரோட்ல தான் கிடக்கணும் போல இருக்கு. ஆமா ஆமா, இப்பதான் உங்க அத்தையும் ஃபோன் பண்ணி கத்துனா. அதான் மாமா, சென்னையில வேற ஏதாவது வண்டி ஏதாவது அரேஞ்ச் பண்ண முடியுமா மாமா? இங்க இருந்து வண்டியா? இங்க இருந்து அனுப்ப சொல்றியோ அங்க? ஆமா, ஏதாவது முடிஞ்சா அரேஞ்ச் பண்ணி விடுங்க மாமா. இந்த வண்டியை வேணா அவங்க மறுபடியும் எப்படின்னா சர்வீஸ் பண்ணி உங்கள்கிட்ட கொண்டு விட்டா கூட அப்புறம் நீங்க கொண்டு வந்துருவீங்களா வண்டியை? எங்களுக்கு ஏதாவது வேற வண்டி முடிஞ்சா அரேஞ்ச் பண்ணி தாங்க. சரி அப்போ வெயிட் பண்ணுங்க, நான் வேற வண்டி விசாரிச்சு அனுப்பி விடுறேன். ஆ சரி மாமா. எனக்கு தெரிஞ்ச டிராவல்ஸ்காரன் ஒருத்தன் இருக்கான், அவன் மூலமா வண்டி அனுப்புறேன். நீங்க பார்த்து அவன்கிட்ட வந்து வண்டி வாங்கிட்டு நீங்க அப்படியே போங்க. அவன் அந்த வண்டியை சர்வீஸ் பண்ணி எடுத்து என்கிட்ட கொண்டு தருவான், நான் பாத்துக்கிறேன். சரி நான் போன அவன்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு நாங்கள் ஃபோன் அடிக்கேன். ஆ சரி மாமா, சரி மாமா, சீக்கிரம் மாமா. ஆ சரி ஃபோன் வை. வேற வழி இல்லை, டிராவல்ஸ்காரங்க தான் ஃபோன் அடிச்சு பார்க்கணும். ம் மச்சான் உங்க அப்பாட்ட பேசிட்டேன். டிராவல்ஸ்காரன்ட்ட ஏதோ பேசி வண்டி அரேஞ்ச் பண்றேன்றாரு. எப்படியும் வரதுக்கு டைம் ஆகும். அது வரைக்கும் நம்ம போய் வேணா கார்ல உட்காந்துருக்கலாமா? ம் சரி வா. இப்படிலாம் ஆகும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லைல்ல. ஆமா, எப்போ எது வேணாலும் நடக்கலாம், எல்லாம் நம்ம நேரம்.
இங்கே தான் வராங்க, இங்கே தான் வராங்க ரெண்டு பேரும்.
எவ்வளோ நேரம் இப்படியே உட்கார்ந்துருக்கிறது? என்னாச்சியா, யாரும் உதவிக்கு வரலையோ?
இந்த ராத்திரி யார் ஹெல்ப்புக்கு வருவா? யாரா இருந்தாலும் பயந்து அவங்கவுங்க வேலையை தான் பார்ப்பாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மாமாக்கு கால் பண்ணி பேசணும், ஏதாவது வண்டி அரேஞ்ச் பண்ணி தாங்கன்னு. டிராவல்ஸ்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வண்டி அரேஞ்ச் பண்ணுறேன்னு இருக்காங்க. எப்படியும் வண்டி வர்றதுக்கு 3 மணி நேரம் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம போயிடலாம். 3 மணி நேரம்லாம் ஆகாது சரண், ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். எப்படியும் டிராஃபிக்லாம் இருந்தால் வர டைம் ஆயிரும்ல. ஹைவே தானே, அவ்வளோலாம் இருக்காது. நைட்டு இனிமே 9 மணி மேலே ஆகுதுல்ல, கூட்டம்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். 2 ஹவர்ஸ்ல கூட நினைச்சா வந்துடலாம்.
எப்படியோ வந்தா சரிதான். ராத்திரி விடிய வரைக்கும் அங்குன்னு பிள்ளைகளோட வச்சுக்கிட்டு நம்ம பொம்பளை பிள்ளைகளை வச்சுட்டு இருக்க முடியாது.
ஆமாத்த, அதனால தான் வண்டி அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கு மாமாவை.
சரணத்தான் உள்ள ஒரே புழுக்கமா இருக்கு, வெளியில கொஞ்சம் போய் நிக்கலாமா?
சரண்யா விளாடாத, ஆல்ரெடி செம்ம டென்ஷன்ல இருக்கேன். நீ வேற வெளியே போகணும்னு சொல்லிட்டு இருந்தா அப்புறம் ரெண்டு அப்பா அப்பிடுவேன் அப்படியே. சரண்யா வெளியே போக கூடாது, சொன்னா புரிஞ்சுக்க.
ரொம்ப வெக்கையா இருக்குல்ல சரண், அதனால தான் அவ கேட்டா. யாரு காருக்குள்ள புழுங்கி அவியுது, ரொம்ப நேரம்லாம் உள்ள உட்கார முடியாது. நீங்களாம் நல்லா வெளியே ஜாலியா நின்றுட்டு வாரிய, எங்களுக்கு அப்படியே உள்ளே கடந்து வேகுறோம்.
இங்க பாரு சஞ்சனா, இந்த நேரத்துல வெளியே போய் கேர்ள்ஸ் நின்னா யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட முடியாது. யாருமே இல்லை இந்த இடத்துல. நம்ம தான் நம்மள சேஃபா பாத்துக்கணும். அதனால தான் விண்டோ கூட ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்து.
ஆமாம் பிள்ளைகளா, அவன் சொல்லியதை கேளுங்க. நானே உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் பத்திரமா வீடு கொண்டு போய் சேர்க்கணுமே உங்களோடன்னு. இனிமேலாம் அந்த மனசு இல்லைன்னா எந்த இடத்துக்கும் போகக்கூடாதுப்பா, நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் இந்த மாதிரி காரில் தனியாக எங்கேயும் போயிடக்கூடாது.
ச்சே, அப்ப நம்ம பஸ்லேயே போயிருந்துருக்கலாமோ?
சரி விடுங்க, ஆனது ஆகி போச்சு. இனிமே கார் வந்துடும். அது வரைக்கும் ஸ்நாக்ஸ் ஏதாவது இருக்கலாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருங்க. சஞ்சனா, எல்லாரும் வேணா சீட்ல படுத்துக்கோங்க. ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி ஃப்ரண்ட்ல படுத்துக்கோங்க, பின்னாடி ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கோங்க. நாங்க வேணா வெளியே நின்னுக்கிறோம். டோரெல்லாம் ஃபுல்லா லாக் பண்ணிடுறேன், உள்ள சேஃபா இருங்க. கொஞ்ச நேரத்துக்கு தூங்குங்க, டைம் போயிடும். அதுக்குள்ள கார் வந்தப்பறம் நம்ம போயிடலாம். ஆமா, சஞ்சய் சொல்றதும் சரிதான். நாங்க வேணா வெளியில வெயிட் பண்றோம்.
ஐயா வெளியே கொசா கடிக்குமேயா.
பரவாயில்ல, உள்ள வேற எல்லாருக்கும் இடம் பத்தாதுல. ரொம்ப பேர் உள்ள இருந்தாலும் மூச்சு காத்து அப்படியே ரொட்டேஷன் ஆகி ஆகி அதுவே இன்னும் ஹீட் ஆகும். அதனால நாங்க வெளியே வெயிட் பண்றோம். நீங்க எல்லாம் உள்ள தூங்குங்க. சரண் வா, நம்ம வெளியே போலாம். ஆ வா மச்சான்.
இவங்க மட்டும் நல்லா ஜாலியாக வெளியே காத்து வாங்குவாங்க, நம்ம தான் வெக்கையில கடந்து சாவியும்.
ஏலா சும்மா துணை துணங்காம ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சீட்டில் அப்படி அப்படியே படுங்க.
ம் சரிம்மா. சஞ்சனா, நான் இங்கே தலையை வச்சு அந்த பக்கம் கால் நீட்டிக்கிறேன், நீ அந்த பக்கம் தலையை வச்சு இந்த பக்கம் கால் நீட்டிக்க என்ன? ம் சரி.
மாப்பிள்ள எங்க பேரு? என்ன மச்சான்? இந்த பக்கம் ஏதோ ஒரு வில்லேஜ் இருக்கும் போல இருக்கு. இந்த இடத்த பார்க்க இந்த பக்கம் ரோடு போதில் ஒரு கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன். விடிஞ்சாதான் தெரியும் இந்த இடத்துல என்ன இருக்குன்னு. இருட்டா இருக்கு. ஆமா, அது பக்கம் கோயில் மாதிரி தான் இருக்கு. சரி வா, நம்ம இங்கே படுத்துக்கிடலாம். என்னது படுக்கதா? வாய்ப்பே இல்லை. ரெண்டு பேரும் தூங்காம இருந்தா அவங்கள பாத்துக்கிட்டாதான் சேஃபா நம்ம வீடு போய் சேர முடியும். இல்ல சும்மா எவ்வளவு நேரம் தான் உட்கார்ந்தே இருக்குது, முதுகு வலிக்கும்ல, அதுக்காக சொன்னேன். இங்க கண்ணுக்கு முன்னாடி தானே வண்டி இருக்கு, நம்ம என்ன தூங்கவா போறோம்? சும்மா படுத்து கிடக்கலாம். ம் சரி வா போ. இந்த அங்க ஒரு மாட்டு வண்டி இருக்கு பாரு, அங்கே போய் படுத்துருப்போம். ஆமா, மாட்டு வண்டியில கூட நல்லா தான் இருக்கும். வா போய் படுத்துக்கிடலாம். இந்த மாட்டு வண்டிலாம் இருக்குதுன்னா கண்டிப்பா இது ஒரு வில்லேஜா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே மாட்டு வண்டியில மல்லாக்க படுத்துக்கிட்டு அப்படியே மேல வானத்துல நட்சத்திரத்தெல்லாம் கவுண்ட் பண்ணிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? இன்னைக்கு அந்த ஃபீலை நம்ம அனுபவிக்க போறோம். <laughs> எனக்கு பியாய் பூதோனி அதான் வராம இருந்தா நல்லா இருக்கும்னு இருக்கேன். நீ நட்சத்திரத்தெல்லாம் என்ற அளவுக்கு தெளிவா இருக்க போல இருக்கு. எனக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு பயமா தான் இருக்கு. சரி சரி, எனக்கு பியாய் பூதத்துக்குலாம் பயம் இல்லை. இந்த பாம்பு பூச்சி இந்த மாதிரி பூரா இதெல்லாம் வந்துடக்கூடாது, அதுக்கு தான் கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி இடத்துல பாம்பு பூரா பூச்சின்னு தான் அதிகமா இருக்கும் பியாயை விட. என்னடா நீ கூட கொஞ்சம் என்னைய பயமுறுத்துற? இவ்வளவு நேரம் நான் பியாய்க்கு மட்டும் தான் பயந்துட்டு இருந்தேன். இப்ப பாம்பு பூரா பூச்சிக்கும் சேர்த்து பயப்பட வைக்க. இந்த பாரு, பியாய் வந்தா கூட அசால்ட்டா சமாளிச்சிடலாம். ஆனா இந்த மனுஷங்களையும் சமாளிக்க முடியாது, இந்த பூரா பூச்சிகளையும் சமாளிக்க முடியாது. எனக்கு இந்த ஒரு ரெண்டும் தான் பயமா இருக்கும். பியாயிலாம் நம்மள அசால்ட்டு. பியாய் கூட நமக்கு சொல்ல போனா ஈவு இறக்கம் காட்டும். ஆனா அந்த மாதிரி கிடையாது இந்த இதுவெல்லாம். அப்போ மனுஷ பதர்களுக்கு நீ பயப்படுற அதானே?
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம பாரு இவ்வளவு தூங்காம முழிச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணம் நம்ம அங்க பொம்பளை ஆளுகளா இருக்கா இல்ல பத்திரமா பாத்துக்கணும்னு தானே. அப்ப யாருக்கு நம்ம பயப்படுறோம்? மனசாளுக்கு தானே. ம் சரிதான். சரி நான் கொஞ்ச நேரம் படுக்கேன், அதுக்கப்புறம் நீ கொஞ்ச நேரம் படுன, நம்ம மாத்தி மாத்தி முழிச்சிருக்கலாம். ம் சரி படு படு. தூக்கம் வரல தூக்கம் வரலங்க, ஆனா நான் முத படுக்கேங்க. சரி தூங்கு தூங்கு. இல்ல இல்ல கொஞ்சம் அப்படியே கண்ணு அசதியா இருக்க மாதிரி இருக்கு, அப்படியே லைட்டா படுத்து எந்திரிக்கிறேன்றேன். சரி சரி படு, ஒன்றும் இல்லை, நான் பாத்துக்கிறேன், நீ தூங்கு. ராத்திரி இந்த ஊரை பார்க்க கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்கு. விடியதுக்குள்ள எப்படியும் கார் வந்துச்சுன்னா பறந்துடணும். தன்னந்தனியா முழிச்சிருக்கதும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அட என்ன சவுண்ட் இது? ஒரு மாதிரி வித்தியாசமா கேக்குதே. கடவுளே, எப்படின்னா எங்களை பத்திரமா ஊர் கொண்டு போய் சேர்த்துரு கடவுளே. இவனுக்கு இந்த சவுண்ட்லாம் கேட்கலையா? நல்லா தூங்குறான் கண்ணை மூடிட்டு. நமக்கு தான் இப்படி வித்தியாசமான சவுண்டு கேட்குதோ? ஒருவேளை இப்படி வந்து அநியாயமா மாட்டிக்கிட்டோமே. சரி நம்மளும் கண்ணை மூடிக்கிட்டு சும்மா இவன் மேல படுத்திருப்போம். அப்பதான் பிஐ வந்தாலும் நம்மள டிஸ்டர்ப் பண்ணாது, தூங்கிட்டான்னு நினைச்சு விட்டுட்டு போயிரும்.
ஆண்டி நீங்க படுக்கலையா? உங்களுக்கு தூக்கம் வரும்ல?
இல்லைம்மா எனக்கு தூக்கம் வரல, நீ பாடு மடியில் பாடு. நான் எனக்கு தூக்கம் வந்தேன்னா அப்படியே சாஞ்சு படுத்துக்கிடுவேன், நீ படுத்துக்க மடியில்.
இல்லை ஆண்டி பரவாயில்ல, நான் இப்படி இந்த பக்கமாக பேக்ல கூட தலை வச்சு படுத்துக்கிறேன்.
நான் தான் சொல்கிறேன்ல, சொன்ன கேளு, மடியில் பாடு. எனக்கு கால் வலிச்சா நான் அப்போ உனக்கு சொல்கிறேன், அப்போ நீ அந்த பக்கம் தலை வச்சுக்க. இப்போ தலை வச்சுக்க பாடு.
ஆ சரி ஆண்டி. சே விடிஞ்சாலும் நம்ம வீட்டுக்கு போய்கிட்டாண்டமோ? சே சந்தியா பூமாரி சின்ன பொண்ணு எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவாவ. நம்ம அதுக்கப்புறம் எப்போ வீட்டுக்கு போவோமோ தெரியல. இனிமேல் கார் வந்து அதுக்கப்புறம் அந்த கார் எடுத்துட்டு நம்ம ஊருக்கு போய் எப்போ போய் சேருவோமோ தெரியல. பயமாக இருக்குது. நம்மளை நல்லா தான் பார்த்துக்கிறாவ, இருந்தாலும் ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த மாதிரி நிலமையில இங்கே ஜாலியாவாக இருக்க முடியும் நமக்கு? எரிச்சலாக வருது. அர்ஜென்ட்டாக ரெஸ்ட் ரூம் போனோன்னா கூட நம்ம என்ன பண்ணுவோம்? சி வெறுப்பாக இருக்குது. எப்படின்னா கண்ணை மூடிட்டு நல்லா தூங்கிடணும். தூங்கினா தான் நமக்கு ரெஸ்ட் ரூம் வராது. இல்லாட்டினா யார்கிட்ட போய் நம்ம ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு பர்மிஷன் கேட்டுட்டு எங்கே போய் போகிறது? இந்த காட்டுக்குள்ளே பயமாக இருக்குது. நம்ம பாட்டுக்கு தூங்கிடுவோம்.